அனைவருக்கும் அன்பான வணக்கம். வாழ்விக்க வந்த வள்ளலே, மேதினி சிறந்து மேன்மைகள் பெறவே மருதூர் தனிலே உதித்த மாணிக்கமே, அகவை ஐந்தினிலே ஆடலான் அழகுதனை அள்ளி மாந்தி நகைப்புதனை உதித்து அற்புதம் கண்டோர் அதிசயத்து நின்றனரே. அளவிலா மாரிபோல் உவகை மிகு கொண்டே அகிலத்தை உய்விக்க வந்த நன் மழலையென அன்றே வாழ்த்தி உவந்ததும் பலித்ததே. இராமலிங்கமென நற்பெயர் கொண்ட கங்குல் இருளென இருண்டு கிடந்த சமுதாய சீர்கேடு தனை நீக்கி சமத்துவ உலகம் கண்டிடவே விழைந்திட்டீர். கதிரவன் ஒளியென காரிருள் போக்கி கருணை ஒன்றே கடவுளின் தன்மையென கொல்லா அறநெறியை எடுத்துரைத்து எல்லா உயிரும் ஒன்றெனவே உணர்த்தியே அருட்பா தந்த உயர் ஆன்மீகப் புதையலே. சாதி மத பேதமெல்லாம் சரிந்திடச் செய்தே சரிநிகர் சமமான சமுதாயம் மலரவே அருட்பெரும் ஜோதியே இறைவனென இயம்பி அவனியில் வாழ்வோர் வணங்கிடச் செய்தீர். எவ்வுயிர்க்கும் அன்பு காட்ட அறிவுறுத்தி எல்லோரும் ஏற்றம் பெற துணை நின்றீர். பசிப்பினி நீங்கவே தருமசாலை அமைத்து உண்டி கொடுத்து உயிர் வளர்த்த உத்தமரே. பசிப்பினி நீங்கவே தருமசாலை அமைத்து உண்டி கொடுத்து உயிர் வளர்த்த உத்தமரே. மனதினுள் இருக்கும் இறைவனை அறியவே மாயத்திரை ஏழினை நீக்கும் விதம்தனை மண்ணில் உள்ளோர் அறிந்திட மொழிந்திட்ட வள்ளலே. சமூக சீர்திருத்தவாதியே, சித்த மருத்துவரே, நூலாசிரியர், பதிப்பாசிரியர், உரையாசிரியர், சொற்பொழிவாளர், இன்ன பிற பன்முக ஆற்றலின் உறைவிடமாய் வாழ்ந்த சீர் நிறைகுடமே. மண்பதையை வாழ்விக்க வந்த வள்ளலே, மண்பதையை வாழ்விக்க வந்த வள்ளலே, வணங்குகிறோம் உம்மையே, நடப்போம் உம் வழியிலே. இருகரம் கூப்பி இணையடி வணங்குகிறோம், இதயத்துள் என்றும் நீர் நிறைந்திட வேண்டுகிறோம். இருகரம் கூப்பி இணையடி வணங்குகிறோம், இதயத்துள் என்றும் நீர் நிறைந்திட வேண்டுகிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.